சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாய் இருக்கின்றதான அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் கடைசி ஒரு வாரத்தில் அவர் என்னென்ன காரியங்களை இந்த உலகத்தில் செய்தார் என்று சொல்லி நாம் பார்த்திருக்கிறோம். இந்த கடைசி வாரத்தினுடைய நிகழ்வுகளை நாம் கவனிக்கும் பொழுது, இரவு நேரத்தில் எப்பொழுதுமே பெத்தானியாவுக்கு வந்து தங்குகிறதை நாம் பார்க்கலாம். அனுதினமும் அவர் பெத்தானியாவிலிருந்து வெளியே போவதும், எருசலேம் போவதும், மற்ற இடங்களுக்கு போவதும், திரும்பவுமாக பெத்தானியா வருவதும், பெத்தானியாவிலிருந்து அடுத்த நாள் மறுபடியுமாக ஆலயத்திற்கு போவதும், அங்கே சுத்திகரிப்புக்குரியதான காரியத்தை பார்ப்பதும், இப்படியாக தன்னுடைய காலத்தை அந்த வாரத்தில் அந்த நிகழ்வுகளை அவர் நடத்தி கொண்டு வந்தார். அப்படி ஒரு நாள் பெத்தானியாவுக்கு வந்து அவர் மறுபடியுமாக திரும்பி போகின்றதான நேரத்தில், எருசலேமுக்கு போகின்றதான நேரத்தில் ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அதை தான் இந்த நாளிலே உங்கள் மத்தியில நான் சொல்ல விரும்புகின்றேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 12வது வசனத்தில் இருந்து 14வது வசனம் வரையாக நான் வாசிக்கின்றேன். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவில் இருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபொழுது அதில் இலை இல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த பகுதியில நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, பசியா இருக்கிறதான அந்த நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மரத்தை பார்க்கின்றார். அந்த மரத்தை பார்க்கும் பொழுது அது கனி நிறைந்த ஒரு மரமாக காணப்படுகிறது. ஆனால் வேதத்திலே சொல்லுகின்றதான அந்த பகுதியை நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே அவர் காண்கின்றார். அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்.
இப்படி இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு அடுத்ததாக அவர் சொல்றார் பாருங்க, அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபொழுது அதில் இலைகளை அல்லாமல் வேறு ஒன்றும் காணவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு நல்லா தெரிகிறது, இது அத்திப்பழ காலம் கிடையாது அப்படின்னு சொல்ற. ஆனா அத்திப்பழம் இருக்கிறது என்று நினைத்து அதனிடத்திற்கு அவர் வந்தார். இது நம்ம ஜீர்ணிக்க முடியாத ஒரு பகுதியாக இருக்கிறது. அவரே சொல்றாரு, அத்திப்பழம் காலம் கிடையாது, ஆனால் அந்த அத்தி மரத்திலோ அத்திப்பழம் இருப்பது போல அது காணப்படுகிறது என்பதினாலே அதனிடத்திற்கு வந்தார் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இதுல என்ன தெரிகிறது என்று சொன்னால், ஆண்டவரே அதை பார்த்து ஒருவேளை ஏமாறக்கூடியதான ஒரு காலமாக இருந்திருக்கலாம். தெய்வம் ஏமாறுகிறவர் அல்ல. அந்த இடத்துல அவரோடு கூட இருக்கின்றதான அந்த சீஷர்களுக்கு அந்த தன்மையை வெளிப்படுத்துவதற்காக இந்த சம்பவத்தை அவர் கொண்டு வருகிறவராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, அத்திப்பழ காலம் கிடையாது, மரத்துல இருக்காது, ஆனால் அதனிடத்திற்கு பழம் இருக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலையிலே அவர் வந்தார் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அதுல இந்த சம்பவத்தை நாம் கவனித்தால், இயேசு கிறிஸ்து அந்த மரத்தை கடிந்து கொள்ளுகிறதை அந்த பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து அந்த மரத்தை கடிந்து கொள்ளுதல், அவர் கடிந்து கொள்ளுகிறார். அந்த 14வது வசனத்துல அந்த மரத்திற்கு அவர் பதில் சொல்லுகிறார். என்ன பதில் சொல்லுகிறார்? 14லே, அப்பொழுது இயேசு அதை பார்த்து, அந்த மரத்தை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். மரத்தை பார்த்து சொல்லிட்டார், இது முதல் உன்னிடத்துல யாருமே கனியை வந்து புசிக்க மாட்டாங்க அப்படின்னா கனி இனி வராது அப்படின்னு சொல்லுகிறதான ஒரு சூழ்நிலை. மரத்தை பார்த்து தேவன் பதிலை சொல்லிவிட்டார். இப்ப மரம் என்ன சொன்னது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மரத்தை பார்த்து இதை சொல்லிட்டாருன்னா, மரத்தை பார்த்து இதை பேசிட்டாருன்னா, அதற்கு மரம் என்ன செய்தது அப்படின்னு சொன்னா, மாய்மாலமான ஒரு தன்மையை அது ஏற்படுத்தினது. அதுதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கின்றதான ஒரு காரியம். அந்த மரம் எப்படி இருந்தது? பச்சையாக இருந்தது, செழிப்பாக இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பச்சையாக செழிப்பாக இலைகள் எல்லாம் நன்றாக நல்ல செழிப்பு தன்மையில் உடையதாக இருக்கிறது என்று சொன்னால், அதற்குள்ளாக அத்திப்பழம் இருந்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு காலகட்டம்.
ஆனால் அத்திப்பழம் இல்லாத காலம், அது காய்க்க இல்லாத காலம். அந்த காலத்துல அத்திப்பழம் இருப்பது போல தன்னை அந்த மரம் வெளிப்படுத்தினது. இதைதான் தெய்வம் அந்த இடத்துல கடிந்து கொள்ளுகிறவராக இருக்கின்றார். கனி இருப்பது போல தன்னை காட்டின அந்த மாய்மாலம். அப்ப இந்த மாய்மாலம் என்று சொல்லப்படுகின்றதான வார்த்தையை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால், மாய்மாலம் என்பது மிகவும் ஒரு கடுமையான வார்த்தையாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாய்மாலம் என்பது இயேசுவாலே கடிந்து கொள்ளப்படக்கூடியதான மிக முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. தெய்வமே அந்த வார்த்தைக்கு அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுக்கிறார். மாய்மாலம். இப்ப அந்த மாய்மாலம் என்ற அந்த வார்த்தை வேதத்துல 40 முறை வேதாகம் முழுவதுமாக அது வருகின்றதாக இருக்கிறது. 22 முறை இயேசு கிறிஸ்துவே இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 106 முறை ஐயோ என்ற வார்த்தை இதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாய்மாலம் என்று சொல்லப்படுகின்றதான வார்த்தை அது என்னவாக தன்மையில முடிவடைகிறது என்று சொன்னால், ஒரு கடிந்து கொள்ளக்கூடியதான தன்மைக்கு போகும் பொழுது அந்த மனிதனுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லுகின்றதான வார்த்தையோடு கூட சம்பந்தப்படுகின்றதாக இருக்கிறது. அதுதான் அந்த மரத்திற்கு நடைபெற்றதான சம்பவம். அது மாய்மாலமாக தன்னை வெளிப்படுத்தினதினாலே அந்த மரத்திற்கு ஐயோ அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்ப அந்த ஐயோ என்ற வார்த்தை வேதாகமத்தில் 106 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 32 முறை இயேசு கிறிஸ்து மட்டும் இதை போதித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கின்றோம், அல்லது உபயோகப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். 32 முறை. 6 காரணங்களுக்காக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். 6 காரணங்களுக்காக, மிக முக்கியமான 6 காரணங்கள் இந்த சுவிசேஷங்களிலே அதை நாம் பார்த்தால் புரிகின்றதாக இருக்கும். இந்த ஐயோ என்ற வார்த்தை ஒரு கொலை பாதகனுக்கோ கொலை செய்கின்றவனுக்கோ அல்ல, விபச்சாரம் செய்தவனுக்கு சொல்லப்படுகின்றதான வார்த்தையாகவும் அல்ல. அதுவே பயங்கர கொடுமை, கொலை செய்து விட்டு வருகிறதான தன்மை, விபச்சாரத்தினுடைய தன்மை. இந்த இடங்களிலே அந்த ஐயோ என்ற வார்த்தையை தெய்வம் வெளிப்படுத்தல, உபயோகப்படுத்தல. ஆனால் பிறருக்கு இடரல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோ என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அப்ப இந்த ஐயோ என்ற வார்த்தை நீங்கள் வேதத்திலே பார்க்கும் பொழுது சுவிசேஷங்களிலே அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவாலே மட்டுமே 32 முறையாக அவைகள் சொல்லப்பட்டு இருக்கிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கின்றதான பட்சத்தில் பிறனுக்கு இடரல் உண்டாக்குகிறவனுக்கே ஐயோ என்று 3 முறை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றார். பிறருக்கு இடரல் உண்டாக்குகிறவனுக்கு. இப்ப எவ்வளவு கவனமாக நாம் இருக்கணும் பார்த்தீங்களா? இடரல் உண்டாக்குகிறவன் ஒரு மனிதனை தவறான காரியங்களுக்குள்ளாக இடறி விடத்தக்கதாக அவனை தவறான பாதையிலே நடத்துகின்றதான மனிதனுக்கு ஐயோ என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த 3 இடங்களிலே அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கிறார். மிக மோசமான காரியத்திற்கு கூட அந்த இடத்துல அவர் உபயோகப்படுத்தல. அதை விட மோசம், எதை விட மோசம்? இந்த கொலை செய்கிறவனை காட்டிலும் விபச்சாரம் செய்கிறவனை காட்டிலும் அதை விட மோசமான ஒரு காரியம் செய்கிறவன் யார் அப்படின்னு பார்த்தா பிறனுக்கு இடரலை உண்டாக்குகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அற்புதங்கள் பெற்று மனம் திரும்பாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே வந்து அற்புதங்கள் அடையாளங்களை அவர்கள் அனுபவித்து அவைகளை பெற்றுக்கொண்ட பின்பு மனம் திரும்பாமல் இருக்கின்றதான அந்த பட்சத்தில் மனம் திரும்பாமல் போனவர்களை பார்த்து 4 முறை அவர் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். 4 இடங்களிலே அற்புதங்கள் பெற்று மனம் திரும்பாமல் போனவர்கள் இடத்துல இந்த வார்த்தையை 4 முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபயோகப்படுத்தி இருக்கின்றார். மத்தேயு, மாற்கு, லூக்கா இந்த 3 சுவிசேஷங்களிலே 4 முறை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இன்னும் அதுல கொஞ்சம் அழுத்தத்தை கொடுக்க வேண்டுமானால் யூதாவின் இடத்துல, யூதாஸ் காரியத்தின் இடத்துல 3 முறை இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி, யூதாசுக்காக 3 முறை இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். உபத்திரவ காலத்திலே கர்ப்பவதியாக இருப்பவர்களுக்கு ஐயோ என்று சொல்லி 3 முறை அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்தி இருக்கிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மாய்மாலமான இந்த தன்மைகள் எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைகளுக்கு உள்ளாக மனிதர்களை தள்ளுகிறது என்று சொல்லி நாம் கவனிக்க முடிகிறது. மாய்மாலமான தன்மைகள் ஒவ்வொருத்தருடைய மனதிலேயும், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலேயும், ஒவ்வொருத்தருடைய வார்த்தையிலேயும், ஒவ்வொருத்தருடைய கிரியைகளிலேயும் இது வெளிப்படுகின்றதாக இருக்கிறது.
சும்மா நம்ம அப்படி சொல்லிட்டு போற காரியங்களை, ஒருவரை ஏமாற்றுகின்றதான தன்மை, ஒருவனை இடரல் அடைய செய்ய வேண்டுமானால் தன்னுடைய இருதயத்திலே அதை முதலாவதாக அந்த எண்ணத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதனாலதான் இந்த வார்த்தை, இந்த மாய்மாலம் என்ற இந்த வார்த்தை, ஐயோ என்ற இந்த வார்த்தைகள் இருதயத்தோடு கூட சம்பந்தப்படுகின்றதான உள் மனதிலே, உள் ஆழத்திலே, மனதின் ஆழத்திலே அங்கே உதயமாக்குகின்றதான தன்மைகள், அதை ஒழிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது தெய்வத்திற்கு பிரியமில்லாத காரியம் என்று அவர் சொல்லுகின்றார். மாய்மாலமாக வாழ்வது, மாய்மாலமான தன்மை உடையவர்களாக இருப்பது, மற்றவர்களை இடரல் அடைய செய்து அதிலே வாழ்வது, இது தெய்வத்திற்கு பிரியமான காரியங்கள் அல்ல. இன்னும் சொல்ல வேண்டுமானால் செல்வந்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், ஐஸ்வர்யவான்கள் அப்படின்னு பார்த்தா அவர்கள் இடத்துல இந்த ஐயோ என்ற வார்த்தை 4 முறை உபயோகப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கலாம். செல்வந்தர்கள் மத்தியிலே 14 முறை மாய்மாலக்காரர்களுக்கு என்று அவர் சொல்லியிருக்கின்றார். 14 முறை மாய்மாலக்காரர்களுக்கு ஐயோ என்று அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றதான அருமையான பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கொஞ்சம் நிதானித்து பார்த்து இங்கே சொல்லப்பட்டதான அந்த மரத்தினுடைய தன்மை, கனி இல்லாத சூழ்நிலையில கனி இருப்பது போல மாய்மாலமாக தன்னை வெளிப்படுத்தினதே, அதை தம்முடைய சீஷர்கள் புரிந்து கொள்ளும்படிக்காக இந்த வார்த்தைகளை அந்த இடத்துல சொல்லி அவர்களுக்கு தேவன் ஒரு அருமையான காரியத்தை வெளிப்படுத்துகிறார், புகட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த நாட்களிலே நாம் கவனமாக இருந்து இந்த நாளில அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் ஏதாவது நமக்கு ஏற்படுமேனால் அந்த இடத்துல கவனமாக இருந்து நாம் செயல்படுவோம். மாய்மாலமான தன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. மாய்மாலமான சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. மற்றவர்களை இடரல் பண்ணுகின்றதான தன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. கவனமாக இருந்து இந்த நாளை சிறப்பாக நாம் செயல்படுத்துவோமா? கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.